வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் முந்துதுங்களா? பெண் உறுப்புக்குள்ள ஆண் உறுப்பு உள்ளே போகிறதுக்குள்ளேயே விந்து வந்து அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு வெளிப்படுதுங்களா? ஒரு கவலையே வேணாங்க. உங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த முத்து ப்ளஸ் ரெட்டு மூலிகை மருந்து. எனக்கு சுத்தமாக டைமிங் வரலை, டைமிங் வந்தாலும் விருப்பத்தன்மை இல்லை, இந்த மாதிரி பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், என் மனைவி கூட என்னால் சந்தோஷமாக இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த முத்து ப்ளஸ் ரெட்டு மூலிகை மருந்து. இதுக்கு முன்னாடி வெளிநாடுகளில் மட்டுமே நம்ம சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்த இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம இந்தியாவில் தயாரித்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிட்டு இருந்தோம். இப்போது இன்னிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கோம். நம்ம கம்பெனியில் இதுக்கு முன்னாடி இந்த மூலிகை மருந்து யாருக்குமே வந்து கொடுத்ததே கிடையாதுங்க. இந்த முத்து இந்த ரெட்டு மூலிகை மருந்தும் இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபரில் வந்து நம்ம கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறேன் பாருங்க. அதாவது சார், எனக்கு வந்து விருப்பத்தன்மை இருக்குது சார், விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபட முடியல, பெண்ணுறுப்புக்குள்ளே ஆணுறுப்பு உள்ளே போகிறதுக்குள்ளேயே அதிகப்படியான உணர்ச்சிகளும் உணர்வுகளும் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளியேறிடுது. அது மட்டும் இல்லை, அப்படியே மீறி உள்ளே போனாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஈடுபட முடியல, விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே வந்து பார்த்திங்கன்னா ஆணுறுப்பு டயர்டாகி படுத்து தூங்க ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என் மனைவி எதிர்பார்த்தாலும் என்னால் வந்து உடலுறவுல ஈடுபட முடியல சார், இதனால எனக்கும் என் மனைவிக்கும் அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து ப்ளஸ் ரெட் மூலிகை மருந்து வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னே சொல்லலாம். இது இன்னும் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்குன்றது டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. அதாவது எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, எனக்கு ஆண்மை குறைவு பிரச்சனை திடீர்னு இப்போதான் என்னன்னே தெரியல, ஒரு வருஷமாக எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, ஆறு மாதமாக ப்ராப்ளம் இருக்குது, இல்லை கல்யாணம் பண்ணதுலேருந்தே இந்த மாதிரி பிரச்சனை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களுக்காகவே அறிமுகம் படுத்தப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. அதுவும் இன்னிலிருந்து தான் நம்ம கம்பெனியில் இந்த ஸ்பெஷல் ப்ராடக்டை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். இதனுடைய வேல்யூ ரொம்ப ஹை. ஆனால் இன்றைக்கி நாங்கள் ஸ்பெஷல் ஆஃபர் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்க போகிறோம். நூறு பேக் மட்டுமே கொடுக்க போகிறோம். நம்மளுடைய ரெகுலராக வாங்கி நம்மளுடைய மூலிகை மருந்துகளை சாப்பிட்றவங்களுக்கு தெரியும் நம்மளுடைய ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும் அப்படின்றது. அதனால் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது கிடையாது. நம்ம கிட்ட இருக்கிற மருந்துகள்லேயே இது வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்னு சொல்லலாம். இன்றைக்கி ஒரு நாள் ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள் வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு. இம்மிடியேட்டாக உங்களுக்கு ஆஃபர் விலையில வந்து உங்களுக்கு நான் புக் பண்ணி தரேன் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும், இது யார் யாரெல்லாம் வந்து ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டவர்கள் சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். எந்த வயதினர்லாம் சாப்பிட்லாம், எந்த வயதினர் சாப்பிடக்கூடாதுன்றது எல்லாமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாமே டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லிட்டு வரேன். அதை பிரகாரம் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? வாங்க நண்பர்களே. அதாவது என்னென்னா, சுய இன்பம் அதிகமாக பண்ணிட்டேன். சுய இன்பம் அதிகமாக பண்ணதுனால என்னுடைய ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு சிஸ்டம் மொத்தமாக வந்து டேமேஜ் ஆகிடுச்சு.
விழப்புத்தன்மை வருதுங்க, ஆனால் ஒரு நிமிஷத்துக்கு மேலே என்னால் வந்து உடலுறவுல ஈடுபட முடியல. என் மனைவி ஆனால் இன்னும் ஈடுபடணும்னு சொல்கிறா, ஆனால் அவங்கள என்னால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணதே கிடையாது, பண்ணவும் முடியல என்னால் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்களுக்கு இந்த முத்து ப்ளஸ் ரெட் மூலிகை மருந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதிகப்படியான சுய இன்பம் பண்ணிவிட்டு டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஆணுறுப்பே வந்து செயலிழக்கிற நிலைமை நிலைமையில இருக்கும். அது எப்படி நம்ம ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பெண் உறுப்புக்குள்ளே ஆண் உறுப்பே போகாதுங்க. அந்த டச் பண்ணுற அந்த ஒரு நொடியிலே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான உணர்வுகள் ஏற்பட்டு வெளியே பெண் உறுப்புக்கு வெளியவே வந்து பார்த்திங்கன்னா விந்து வெளியேறிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து ப்ளஸ் ரெட் மூலிகை மருந்தை பயன்படுத்தும் போது அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்படக்கூடியதை தடுத்து நிறுத்தி நல்ல ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் விந்து வெளியேறாமல் தடுத்து நிறுத்தக்கூடிய வல்லமை படைத்தது. சரிங்களா? அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. சார் என் மனைவி கூட என்னால் ஒன்றும் சேர முடியல, கல்யாணம் ஆகி ஆறு மாதம் ஆகுது, மூணு மாதம் ஆகுது, ஒரு மாதம் ஆகுது, இல்லை ஒரு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் ஒன்றும் சேரல, இதனால் எங்கே எனக்கு என் மனைவிக்கு டைவர்ஸ் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது, சண்டை வருது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த முத்து ப்ளஸ் ரெட் மூலிகை மருந்தை தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சார் நானும் என் லவ்வரும் ஒன்றும் சேரவே முடியல சார், நீலாம் ஒரு ஆம்பளையா, எதுக்கிட்ட என்ன கல்யாணம் லவ் பண்ணுற, என்ன கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போகிற, அவ்வளோதானா நீ ஒர்த்து அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க சார் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுற நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த முத்து ப்ளஸ் ரெட் மூலிகை மருந்தை வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிற மாதிரிங்க. சார் விந்து வந்து அப்படியே நீர்த்து போயிருக்கு சார், தண்ணி மாதிரி இருக்குங்க, மூக்கு சளி மாதிரி இருக்குங்க, ஒரு குவாலிட்டியவே இல்லை சார், நாத்தடிக்குது சார் விந்து அப்படின்றவங்க. அது என்ன அப்படின்னா விதைப்பையில் வந்து பார்த்திங்கன்னா விந்து சொர அந்த உயிரணுக்கள் கிடையாது, அதேமாதிரி விதைப்பை வந்து கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் வந்து இந்த மூலிகை மருந்து சாப்பிடும் போது ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். நீங்கள் மற்ற இடம்லாம் போனீங்கன்னா ஆண்மை குறைக்கு தனி மருந்து வாங்கணும், இன்னும் சில பிரச்சனைகளுக்கு தனித்தனியாக வாங்கணும், அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மக்கிட்ட ஆண்மை குறைவுக்குன்னு சொல்லிட்டே போதும், ஆல் இன் ஒன் மருந்தாக கொடுத்துருவோம். இப்போது விந்துவில் உயிரணு குறைபாடுகள் இருக்குது, பத்து வருஷமாக குழந்தை இல்லை, பதினஞ்சு வருஷமாக குழந்தை இல்லைனாலும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து ப்ளஸ் இந்த ரெட் மூலிகை மருந்து சாப்பிடும்போது உங்களுக்கு குழந்தையின்மை பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்து நீர்த்து போயிருக்கு, ஒரு நாற்று அடிக்குது விந்து வந்து அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கான இந்த மூலிகை மருந்து எடுக்கும்போது அதுவும் சரியாயிடும். அது என்னென்னா இப்போ பெண்களுக்கு எப்படி வெள்ளைப்படும் போது பெண்களுக்கு வெள்ளைப்படுதல்ன்ற கொஞ்சம் கொஞ்சம் படுறது எந்த ஒரு ஸ்மெல் இல்லாமல் இருந்ததுன்னா அது நார்மல். அதுவே வந்து வெள்ளைப்படும் போது துர்நாற்றம் வீசுதுன்னா அவங்க கர்ப்பப்பை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதாவது ஏதாவது நீர்க்கட்டிகள் இருக்கலாம், இல்லை கட்டிகள் இருக்கலாம், ஃபைப்ராய்டு இது போன்ற கட்டிகள் இருந்தாலும் பெண்களுக்கு நாற்றம் அடிக்கும், துர்நாற்றம் அடிக்கும். அதேமாரி ஆண்களுக்கு அடிக்கும் போது என்னென்னா விதைப்பையில் பாதிப்புகள் இருந்தால், இல்லைன்னா அந்த ஏதாவது இன்ஃபெக்ஷன், இந்த பாலிய அந்த பாலியலில் ஈடுபடும் போது ஏதாவது பெண்கள்கிட்ட இருந்து ஆண்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகியிருந்தாலும் விந்து வந்து நாத்தடிக்க செய்யும். எல்லாத்தையுமே வந்து சரி செய்யக்கூடிய வல்லமை படைத்தது இந்த முத்து ப்ளஸ் ரெட் மூலிகை மருந்து. அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. இந்த மூலிகை மருந்து ஆக்சுவலாக என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த சுய இன்பம் அதிகமாக பண்ணி நரம்புகள் வந்து வீக்காக இருக்கும், செயலிழந்திருக்கும். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரென்த்தாகவும் நல்ல ஒரு குவாலிட்டியான நரம்புகளை உற்பத்தி பண்ணுறதுக்கு இந்த இந்த மூலிகை மருந்து வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். எல்லா வயதினருமே பயன்படுத்தி கொள்ளலாம். வயது வரம்பு தடம் இருக்கான்னு கேட்பாங்க சிலர்லாம். சார் எனக்கு வந்து முப்பத்தஞ்சு ஆகுது, நாற்பத்தஞ்சு ஆகுது, ஐம்பத்தஞ்சு ஆகுது, அறுபத்தஞ்சு ஆகுது, எழுபத்தஞ்சு ஆகுது, எண்பத்தஞ்சு ஆகுது, தொண்ணூத்தஞ்சு ஆகுது, நீங்கள் நூற்றி அஞ்சாக கூட வந்துக்குவாங்க, ஒரு கவலையும் இல்லை. மூலிகை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு ஏஜும் லிமிட் கிடையாது. எந்த வயதினராக இருந்தாலும் சரி, இந்த மூலிகை மருந்தை சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணால் போதும், விருப்பத்தன்மை அப்படியே கம்பி போல தூக்கி அடிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் பெண்கள்கிட்ட நல்லா மன்மதியில் ஏழையை காட்டலாம். அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமருந்துனே சொல்லலாம். சரிங்களா? அதனால் கவலை வேணாம், ஏஜ் லிமிட் கிடையாது. இதை சாப்பிட்றதுனால ஏதாவது பக்க விளைவுகள் இல்லை சைடு எஃபெக்ட் வருமானு கேட்டால் எந்த ஒரு பக்க விளைவுகளும் வராது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட் வராது. நீங்கள் ஆல்ரெடி பக்க விளைவுகளில் பாதிக்கப்பட்டு தான் சுயன்பம் பண்ணி பாதிக்கப்பட்டு தான் வந்து இந்த ஆண் உறுப்பு செயலிழந்து கிடக்குறீங்க. அதெல்லாம் வந்து எல்லாமே சரி பண்ணி கொடுத்துரும். சிலருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால ஆண் உறுப்பே சுத்தமாக செயலிழந்திருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆண் உறுப்பு இயல்பை விட சின்னதாக ஆரம்பிச்சிரும். அது எவ்வளோ சைஸில் இருக்கோ அதை விட சைஸ் குறைய ஆரம்பிச்சிரும். சார் அதெல்லாம் சாத்தியமாக குறையுமானா கண்டிப்பாக குறையும். அதாவது சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஆரம்பிக்கும், சுருங்க ஆரம்பிக்கும், உடம்போட உடம்பு போய் ஒட்ட ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க நண்பர்களும் இந்த மூலிகை மருந்து சாப்பிடும்போது ஓரிரு நாட்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆண் உறுப்பு பழையபடி மாறிவிடும். அதேமாதிரி அதுக்குன்னு ஸ்பெஷலாக எங்ககிட்ட மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, ஆண் உறுப்பை தடுமைனாக்கிறதுக்கு, நீளமாக்கிறதுக்கு. அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம் தேவைப்பட்டால். சரிங்களா? அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. சிலர்லாம் வந்து நண்பர்கள் சொல்லியிருப்பாங்க, இந்த மச்சான் அந்த சரக்கு அடிச்சுட்டு போனோம்னா மனைவி கிட்ட நிறைய நீண்ட நேரம் உடல் உறவுல ஈடுபடலாம் அப்படின்னு. அதை நம் நீங்கள் நம்பி என்ன பண்ணுவீங்கன்னா அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதுவும் கரெக்டாக உண்மையாகவே இருக்கும். போக போக அந்த குடிக்கு அடிமையாகிட்டு என்ன பண்ணணும்னா ஆல்கஹால் அந்த டெஸ்டாஸ்டீரான் ஹார்மோன்ஸை காலி பண்ணிவிடும். காலி பண்ணிட்ட பிறகு ஆணுறுப்பு எலும்புவே எலும்பாது, சுத்தமாக செயலிழந்துடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுற நண்பர்களும் நம்ம கிட்ட மூலிகை மருந்தை வாங்கி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஆண்மை குறைவு பிரச்சனைனாவே என்னன்னு தெரியாது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக உங்களுக்கு மாற்றி கொடுத்துடலாம். எந்த ஒரு வயதினராக இருந்தாலும் சரிங்க, ஆண் உறுப்பு சுத்தமாக விருப்பத்தன்மை இல்லைனாலும் சரி, ஆண் உறுப்பு இயல்பை விட சைஸ் வந்து குறைய ஆரம்பித்தாலும் சரி, இல்லை குறைஞ்சி உடம்போட உடம்பு போய் ஒட்டி இருந்தாலும் சரிங்க, இல்லை சைஸ் சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரு பயமும் தேவையில்லை. எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே சரி பண்ணி தரேன். இல்லை ஆ விரப்பத்தன்மைலாம் இருக்குது சார், ஆனால் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, திடீர்னு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிபினால் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, சுகர்னால் இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு, இல்லை பிபி சுகரில் எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, என்னன்னே தெரியல, திடீர்னு இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்குன்றவங்க தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உடனடியாக இம்மிடியேட்டாக சரி செய்ய முடியும். இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே ஓ அதுவும் சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் விருப்பத்தன்மை கிடைக்கும். நீண்ட நேரம் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம், வேறு லெவலில் இருக்கும். இது ஒரிஜினல் முத்தால் செய்யப்பட்ட மூலிகை மருந்து. இந்த ரெட்டுக்குன்னு நம்மக்கிட்ட தனி பவர் இருக்குது, தனி வேல்யூ இருக்குது. இது ரெட்டும் இந்த முத்தும் சேரும்போது வேறு லெவல் ரிசல்ட் கொடுக்கும். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர் பவர் ரூபாய் வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.